ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆர்டி திட்டத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே லட்சங்களில் வந்து திரும்ப கிடைக்கும். அந்த திட்டம் குறித்து தான் பார்க்க போகிறோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்பது இந்திய அரசினுடைய ஒரு பொதுத்துறை வங்கி. இந்த S B I வங்கியில் பொதுமக்களுக்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதில் வந்து மிக முக்கியமான ஒரு திட்டம் தான் ஹர் கர் லக்பதி திட்டம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தொடர் வைப்பு நிதி ரெக்கரிங் டெபாசிட் திட்டம். இந்த திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை டெபா டெபாசிட் செய்யணும். திட்டம் முடிந்த பிறகு உங்களுக்கு வந்து வட்டியோட வருமானம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹர் கர் லக்பதி திட்டத்தின் கீழ் பொது முதலீட்டார்கள் முதலீட்டாளர்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் வட்டி விகிதங்கள் வந்து வெவ்வேறாக வந்து இருக்குது. அதாவது மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி வந்து இதில் கிடைக்குது. பொது முதலீட்டாளர்களுக்கு மூணு முதல் நாலு ஆண்டுகள் வரையிலான காலத்திற்கு ஆறு புள்ளி எழுபத்தஞ்சி சதவீத வட்டியும் மற்ற காலங்களுக்கு ஆறு புள்ளி ஐம்பது சதவீத வட்டியை வந்து வழங்குறாங்க. அதே நேரம் மூத்த குடிமக்களுக்கு மூணு முதல் நாலு ஆண்டுகள் வரையிலான காலத்திற்கு ஏழு புள்ளி இருபத்தஞ்சி சதவீத வட்டியும் மற்ற காலகட்டங்களுக்கு ஏழு புள்ளி ஜீரோ ஜீரோ சதவீத வட்டியும் வந்து கிடைக்குது. இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் மூணு முதல் பத்து ஆண்டுகள் வரை உள்ளது. அதாவது நீங்கள் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் அல்லது அதிகபட்சம் பத்து ஆண்டுகள் வந்து இதில் பணத்தை வந்து முதலீடு செய்யணும். இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து அறுநூறு ரூபாய் முதல் முதலீடு செய்வதன் மூலம் லட்சாதிபதியாக வந்து மாறலாம் அப்படின்னு S B I வங்கியில் சொல்கிறாங்க. பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் ரூபாய் குவிக்க விரும்பினால் அதற்கு நீங்கள் மாதத்திற்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து முதலீடு செய்யணும். இதில் மூத்த குடிமக்கள் ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் வருமானம் வந்து பெறுவார்கள். எந்த ஒரு இந்திய வங்கியிலும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தின் கீழே வாடிக்கையாளர் தனியாகவோ அல்லது கூட்டாகவோ ஒரு ஒரு கணக்கை வந்து திறக்கணும். ஹர்கர் லக்பதி திட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் பத்து வயதுக்கு மேற்பட்ட தங்கள் குழந்தைக்கு ஒரு கணக்கையை வந்து திறக்கலாம். பொது முதலீட்டாளர்கள் இந்த திட்டத்தில் ஒரு லட்சம் ரூபாய் ஈட்ட ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீதம் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு முதலீடு வந்து செய்யணும். அப்போது ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீத வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளில் முடிவில் ஒரு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் ஆயிரத்தி எட்நூற்றி பத்து வீதம் நாலு ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு ச சதவீத வட்டி விகிதத்தில் ஒரு லட்ச ரூபா வந்து பெறலாம். மேலும் ஆயிரத்தி நானூற்றி ஏழு ஏழு ரூபா வீதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஆறு புள்ளி ஐம்பது சதவீத வட்டியில் ஒரு லட்ச ரூபா வந்து பெறலாம். மூத்த குடிமக்களை பொறுத்தளவில் ஒரு லட்ச ரூபா பெற ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஏழு புள்ளி இருபத்தஞ்சி சதவீத வட்டி விகிதத்தில் ஒரு லட்ச ரூபா பெறலாம். அதே போல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு ரூபா வீதத்தில் நாலு நான்கு ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஏழு புள்ளி இருபத்தஞ்சி சதவீத வட்டி விகிதத்தில் ஒரு லட்ச ரூபா வந்து பெறலாம். மேலும் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது வீதத்தில் அஞ்சு ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் ஒரு லட்ச ரூபா பெறலாம். இந்த மாதிரி இந்த திட்டங்கள் வந்து வகை வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. இதில் எந்த திட்டத்தில் நீங்கள் சேர விரும்புகிறீங்களோ நீங்கள் சேர்ந்து பயன்படுத்துங்க. நன்றி.